சென்னையில் காலை 1 மணி நேரத்தில் 8க்கும் மேற்பட்ட செயின் வழிப்பறிப்பு சம்பவங்கள் நடந்ததைத் தொடர்ந்து சென்னை முழுவதும்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று சென்னையில் ஒரு மணி நேரத்தில் 7 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னால் யார் இருக்காங்க, எப்படியெல்லாம் பிளான் பண்ணி பண்ணாங்க, இது போல குற்ற சம்பவங்கள்ல இருந்து பொதுமக்களை ஆட்சியாளர்களும் காவல்துறையும் எப்படியெல்லாம் காக்கலாம், இது போன்ற திருட்டு சம்பவங்களெல்லாம் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற தீர்வுகளை நோக்கி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் சமீப காலமாக குறிப்பாக கடந்த 2-3 வாரங்களில் நடக்கிற குற்ற செயல்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நடு ரோட்ல ஒருத்தனை வெட்டி கொல்றாங்க, உதவி ஆய்வாளர் வீட்டுக்குள்ள புகுந்து கொல்றாங்க. பல ஊர்களில் பல திருட்டு செயல்களும் கொலை சம்பவங்களும் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கமா, காவல்துறை அப்படின்னு ஒன்று இருக்கா, அந்த காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பானதா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இன்னும் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் மாறிட்டு இருக்கு. நேற்று சென்னையில காலங்காத்தால ஒரு மணி நேரத்துக்குள்ள 7 இடங்கள்ல செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துச்சு. அதுலயும் குறிப்பா காலையில வாக்கிங் போறவங்களை டார்கெட் பண்ணி இந்த செயல்கள் நடந்திருக்கு. மனுஷன் சம்பாதிக்கிறதே வாழ்றதுக்காகத்தான். நல்ல வாழ்க்கை வாழணும்னா மனிதனுக்கு நல்ல ஆரோக்கியம் அவசியம். அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக டெய்லி அன்றாட எக்ஸசைஸை கூட பண்ண முடியாம ஓடிட்டு இருக்கவங்க பல பேர் அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போய் நம்ம ஆரோக்கியத்தை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கும் வெச்சாம்பாடுறா ஆப்பு அப்படின்னு சொல்ற விதமா வடிவேலு பாணியில வாக்கிங் போனது ஒரு குத்தமாயா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிற மாதிரி விடிஞ்சதுக்கு அப்புறம் பரபரப்பா ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பல தெருக்கள்லையும் 500 பேர் 1000 பேர் வாக்கிங் போற கிரவுண்ட்லையும் இது போல குற்ற செயல்களை, அதுவும் குறிப்பா பெண்களை மையப்படுத்தி அவங்க கழுத்துல போட்டுட்டு இருக்க செயினை அறுத்துட்டு போறாங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். முதல்ல இது போல குற்ற சம்பவங்கள்லாம் எப்படி நேற்று நடந்துச்சு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். நேற்று காலையில சரியா 6 மணிக்கு ஈஞ்சம்பாக்கம் பெத்தேல் நகர்ல 54 வயசு பெண்மணி வாக்கிங் போறதுக்காக ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பைக்ல ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வந்த 2 பேரு அவங்க கழுத்துல போட்டுக்கிட்டு இருந்த 1.5 பவுன் செயினை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வேகமா போயிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து 30 நிமிஷத்துக்கு அப்புறம் அடையாறு பரமேஸ்வரி நகர்ல ஒரு பெண்மணி கிட்டையும், அடுத்த 5 நிமிஷத்துல அடையாறு சாஸ்திரி நகர் தெருவுல ஒரு அம்மா கிட்டையும், அடுத்த 15வது நிமிஷம் அதாவது 6:45 மணிக்கு அடையாறு இந்திரா நகர் தெருவுல வாக்கிங் போயிட்டு இருந்த ஒரு அம்மா கழுத்துல போட்டுட்டு இருந்த 8 பவுன் செயினை அறுத்துட்டு ஓடுறாங்க. இதுக்கப்புறம் கிண்டி பாரதி நகர்ல நடந்து போயிட்டு இருந்த ஒரு அம்மா கழுத்துல இருந்த செயினையும், இதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு காலையில சரியா 7 மணிக்கு கிண்டி MRC புதுக்கோயில் பக்கத்துல நடந்து போயிட்டு இருந்த ஒரு அம்மா கழுத்துல இருந்த 10 பவுன் செயினையும் இந்த 2 பேர் கொண்ட கொள்ளை கும்பல் அறுத்துட்டு போறாங்க. இது முடிஞ்சு மறுபடியும் 10 நிமிஷம் கழிச்சு மேடவாக்கம் சந்தோஷ்புரத்துல ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருந்தாங்க.
அவங்க கழுத்துல இருந்த 2 பவுன் தங்க செயினையும் பறிச்சுட்டு போறாங்க இந்த 2 பேர் கொள்ளை கும்பல். இந்த சம்பவம் நடந்து சரியா 10வது நிமிஷம் வேளச்சேரி மேட்டு தெருவில் நடந்து போயிட்டு இருந்த ஒரு அம்மா கழுத்து இருந்த செயினையும் பறிச்சுக்கிட்டு போறாங்க. இப்படி காலை 6 மணிலிருந்து 7:10க்குள்ள சரியா 1 மணி நேரம் 10 நிமிஷத்துக்குள்ள 6 இடங்கள்ல நடந்து போயிட்டு இருந்தவங்களை குறி வச்சு செயினை பறிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்படி 6 பேர்கிட்ட பறிச்சுட்டு போன செயினோட மதிப்பு மட்டும் 26 பவுன் அப்படிங்கிற தகவல்களும் கிடைச்சிருக்கு. இது மாதிரி செயினை பறி கொடுத்தவங்கெல்லாம் உடனே பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவலை கொடுக்க காவல் ஆணையாளர் அருண் உடனடி உத்தரவு போட்டு இவங்களை பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சு உடனே அடுத்த 10வது நிமிஷமே அவங்கள துரத்திட்டு போய் பிடிக்கிறதுக்கு உத்தரவு போடுறாரு. அந்த தனி போலீஸ் படை செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் எல்லாம் செக் பண்றாங்க. அப்ப 2 பேர் ஹெல்மெட் போட்டுட்டு பைக்ல வந்து இது போல செயின் எல்லாம் பறிச்சுட்டு போறது சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்கு. உடனே அந்த பைக் நம்பரை ட்ரேஸ் பண்ணி அது எந்த ரூட்ல போகுது அப்படிங்கிற தகவல்களையும் பிடிக்கிறாங்க. அப்ப அந்த 2 பேரும் பைக்ல chennai ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கிறது தெரிய வருது. அதனால போலீஸ்காரங்க உடனே ஏர்போர்ட்டை நோக்கி போய் அங்க மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும் புறப்பட தயாரா இருந்த பிளைட்டை கொஞ்சம் தாமதப்படுத்தி புறப்படுறதுக்கு உத்தரவு போடுறாங்க. அப்படி ஆர்டர் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஏர்போர்ட்டுக்குள்ள போய் சம்பந்தப்பட்ட பிளைட்ல ஏறி செக் பண்றாங்க. அப்ப சந்தேகத்துக்கிடமா பிளைட்ல இருந்த 2 இளைஞர்களை பிடிச்சு விசாரிக்கும் போது அவங்க 2 பேரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னும் இது மாதிரி செயின் பறிப்பு சம்பவங்களை ஈடுபடுறதுக்காகவே சரியா பிளான் பண்ணி chennai க்கு வந்து சரியான நேரத்துல இது போல செயின் எல்லாம் பறிச்சுக்கிட்டு பிளைட்ல ஏறி ஒருத்தர் மும்பைக்கும் ஒருத்தர் ஹைதராபாத்துக்கும் போறதா தான் பிளான் பண்ணி வந்திருக்காங்க. அதுக்காக அவங்க 2 பேரும் சரியா பிளான் பண்ணி ரிட்டர்ன் டிக்கெட்ஸ்லாம் கூட புக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அவங்க 2 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து ரகசிய இடத்துல வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த செயல்களில் இவங்க 2 பேர் மட்டும்தான் இருக்காங்களா, இன்னும் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்துல போலீஸ்காரர்களோட விசாரணையெல்லாம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சம்பவம் நடந்து சரியா 1.5 மணி நேரத்துக்குள்ள இது போல அக்யூஸ்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்காக உண்மையிலேயே நம்ம தமிழக போலீஸ்காரருக்கு ஹேட்ஸ் ஆஃப், உண்மையிலேயே மிகப்பெரிய பாராட்டுக்கள். ஆனா இது மாதிரி குற்றம் நடந்து முடிஞ்ச பிறகு அவங்கள துரத்தி பிடிச்சு விசாரணை பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இது போல குற்ற செயல்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே போலீஸை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும் இல்லையா? அப்படிங்கிற பயம் வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திருடணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படுத்த வேண்டியது தமிழக காவல்துறையோட கடமை இல்லையா? ஆனா வெளி மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஈஸியா செயினை திருடிட்டு போயிடலாம் அப்படியெல்லாம் நினைக்கிறதே தமிழக காவல்துறையை கேலி பண்றது மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாடு போலீஸ் தங்களுடைய பாதுகாப்பு வளையத்தை கேலிக்குரியதா மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. அதே மாதிரி பட்ட பகல்ல கத்தி அரிவாளோட குழந்தைங்க பெண்கள் முன்னாடியே நட்ட நடு ரோட்ல பைபாஸ்ல வெட்டி கொலை பண்றாங்க. சிட்டியோட சென்டர்ல இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் வீட்டுக்குள்ள புகுந்தே கொலை பண்றாங்க. ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசுனதால ஒரு பிரபலமான யூடியூபர் வீட்டுக்குள்ள புகுந்து லைவ் வீடியோவை ஆன் பண்ணி விட்டு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. தகாத வார்த்தையில திட்டுறாங்க. அந்த வீட்டையே ரணகலமாக்குறாங்க. அவங்கள இன்னும் ஒருத்தங்களை கூட காவல்துறை கைது செய்யல. இப்படிலாம் தமிழ்நாட்டுக்கு அதிகம் பழக்கம் இல்லாத புது புது காரியங்கள்லாம் நடக்கிறத பார்க்கும்போது போலீஸ் மேல ஒரு பயம் இல்லாம போயிருச்சோ அப்படிங்கிற எண்ணம் தான் மக்கள்கிட்ட இருந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் குற்ற செயல்கள்லாம் செஞ்சா தமிழக போலீசார்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, கடுமையான தண்டனைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற பயம் வரணும். அந்த பயத்தை குற்றவாளிகள் கிட்ட தமிழக காவல்துறை தான் ஏற்படுத்தணும். ஆனா இது மாதிரியான பயத்தை குற்றவாளிகள் கிட்ட அவங்க ஏற்படுத்த தவறிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. மக்களோட இந்த கோபம் வெறும் காவல்துறை மீது மட்டும் இல்லாம ஆட்சியாளர்கள் மீதும் இதனால திரும்பி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட கட்சியோட ஆட்சினா காவல்துறை இப்படி மந்தமாதான் செயல்படும் அப்படிங்கிற அவப்பெயர் கூட ஏற்பட்டிருக்கு. இது மாதிரியான விஷயங்களை ஆட்சியாளர்கள் உணரணும். இதே நிலை தொடர்ந்து நீடிச்சா தேர்தலில் கூட பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் உணரணும். அரசாங்கம் அப்படிங்கிறதே மக்களுக்கானது தான். அந்த மக்களை பாதுகாக்கிறது தான் அரசாங்கத்தோட முதல் பணி. மக்களுக்கு எந்த இடத்திலும் பாதுகாப்பா இருந்து செயல்பட வேண்டியது காவல்துறை மட்டும்தான். அந்த காவல்துறையை சரியா நிர்வாகம் பண்ணி முழு மக்கள் பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. அப்படி முக்கியமான மக்கள் பாதுகாப்பை கூட கருத்துல வைக்காட்டியும் கூட உங்க ஆட்சிக்கான சுயநலத்துக்காகவாவது இல்லைன்னா உங்க அரசியல் எதிர்காலத்திற்காகவாச்சும் தமிழ்நாட்டில் வளர்ந்துகிட்டு வர குற்ற செயல்களை தடுக்கிற விதமா காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து இரும்பு கரம் கொண்டு அடக்க ஆட்சியாளர்கள் மனசுல வச்சுக்கிட்டு உத்தரவுகளை போடணும். ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான ஃபோர்ஸ் நம்ம தமிழ்நாட்டு போலீஸோட பவர் அப்படின்னு சொல்ற காலம் மறுபடியும் தமிழ்நாட்டில் வரணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு சாமானிய மக்களோட எதிர்பார்ப்பு. மீண்டும் இன்னொரு சமூக பொறுப்புள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பை.